கௌதம் மாம்சு பேசாம பபுள்காம் போட்டு வெளியில உட்காந்து முட்டை விட்டு உட்காந்துருங்க. அப்படிதான் நம்மளுக்கு தோணுது. இந்த டி டுவெண்ட்டிலேயே வந்து நம்மளுக்கு வெள்ளை அடிச்சு விட்டு போயிருவாங்க போல இருக்கு. போன மேட்ச் வந்து நூத்தி ஒரு ரன் வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சோம். இப்போ வந்து ஐம்பத்தோரு ரன் வித்தியாசத்துல தோத்துருக்கோம். அதாவது அக்ஷர் பட்டேல்லாம் ஒரு பிளேயர், அதாவது அவர் இப்போ இருபது பாலுக்கு இருபத்தொன்னு, இருபத்தோரு பாலுக்கு இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒன் டவுன் இறக்குறாங்க. அவர் என்ன விராட் கோலியாவா இருக்காரு? அதாவது ரோலர் கோஸ்டர் மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி மாத்தி மாத்தி இறக்கி விட்டு அடுத்த மேட்ச் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷித் ராணா ஓப்பன் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்டா தான் இருந்துச்சு. இன்னும் எவ்வளவு கொடுமைகளை வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியவே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். அதாவது எனக்கு கடுப்பா தான் இருக்கு. எனக்கு வந்து வீடியோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஜோஸோட இருக்கும். இந்தியா ஜெயிக்கும் போது நான் வீடியோ பண்ணும்போது என்ன அறியாம வந்து வார்த்தைகள் நிறைய வரும். என்னதான் நெகட்டிவ் இருந்தாலும் வந்து அதை நம்மளால அட்ரஸே பண்ண மாட்டோம். பாசிட்டிவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாரு ஹர்திக் பாண்டிய உரி உரி நுரிச்சாப்புல பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைனஸ் எல்லாமே வந்து போயிருச்சு. ஆனா இப்ப நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, ஸ்டார் ஸ்போர்ட்ஸே வந்து போட்டு காமிக்கிறாங்க, கமெண்ட்ரேட்டரே சொல்றாங்க. அதாவது சஞ்சுவோட போட்டோ காமிச்சு உள்ள வந்து சுப்மன் கில்லோட போட்டோ காமிச்சு பாத்தீங்கன்னா அவங்களே விட்டு கிழிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது தெரியாதா சுத்தமா? என் அப்ப எப்படி அவரை நீங்க வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கும் டக்கு. இன்னைக்கு சரி போன மேட்ச் இது பண்ணல, இவ்வளோ மேட்சை நான் மறந்துட்டேன். இன்னைக்கு மேட்ச் நான் ஃபுல்லா உட்காந்து பார்க்கலாம், அதாவது நல்லா இருக்கும், வெறித்தனமா விளையாட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸை வேற ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து கோல்டன் டக்கு தலைவன் தலைவனோட பத்து இன்னிங்ஸை வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லிட்டேன், திரும்பி நான் சொல்லுவேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். கௌதம் கம்பீர் இந்த வீடியோ பாக்குற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதாவது பாத்தீங்கன்னா சஞ்சுவோட கடைசி அதாவது பாத்தீங்கன்னா இன்னிங்ஸையும் நம்ம பாத்துக்கலாம், அவரோட ஆவரேஜையும் பாத்துக்கலாம், அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டையும் நம்ம பாத்துக்கலாம். அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தெட்டு வச்சிருக்காப்ல, ரன்ஸ் பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காப்ல, ஐம்பது பாத்தீங்கன்னா ஒரு தடவை போட்டிருக்காப்ல, செஞ்சுரி மட்டும் மூணு தடவை போட்டிருக்காப்ல ஓப்பனிங்ல இருந்து. சுப்மன் கில்லோட பத்து இன்னிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியில இன்னைக்கு டக்கு இருபது, பத்து, அஞ்சு, நாற்பத்தேழு, இருபத்தொம்போது, நாலு, பன்னெண்டு, முப்பத்தேழு, அஞ்சு, பதினஞ்சு, நாற்பத்தாறு, இருபத்தொம்போது, நாலு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியா ரெண்டு ஒரு அரை சதம் கூட இல்லை. சரி சூரியகுமார் வந்து விளையாடல, சரி கேப்டன்சி பண்றாரு, அவரை நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அவரையும் போட்டு அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஓடியில கொடுக்கல, டி டுவெண்ட்டில மட்டும்தான் விளையாண்டுட்டு இருக்காரு, அவரோட ஸ்ட்ரகிள் தான் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலுமே வைஸ் கேப்டனா கொடுத்து ஒரு நிறைய பிளேயர்ஸ் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் ஆரம்பிச்சு ருத்ராஜ் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இந்த மாதிரி நிறைய பிளேயர் வந்து வேஸ்ட் பண்றாரு சுப்மன் கில் அப்படின்னே சொல்லலாம். சுப்மன் கில் வேஸ்ட் பண்ணல, பின்னாடி உட்காந்து ஒருத்தர் வந்து பபுள்காம் போட்டு முட்டை விட்டுட்டு இருக்காருல, அவர் பாக்குற வேலை தான். இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். லிட்ரலி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம கடுப்பா இருந்துச்சு மேட்ச். இரநூத்தி பதிமூணு அவங்க அடிக்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு டியூ இருந்துச்சு, எது இருந்தாலும் இன்னைக்கு சோலி முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அபிஷேக் சர்மா அங்க வந்து ஆக்சிலேட்டர் பண்றாரு, யாராச்சும் ஒரு ஆள் நிப்பாங்க அப்படின்னு பார்த்தா யாருமே நிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் ஹர்ஷ்தீப் சிங் வந்து போன மேட்ச் வந்து பாராட்டணும் நம்ம, இணைந்த கைகளை வந்துட்டு அவரும் பூம்ராவும் நல்லா போடுவாருன்னு, அதை வாபஸ் தான் வாங்கணும் போல இருக்கு. எவ்வளவு ஒயிடுங்க ஒரு ஓவர்ல ஏழு ஒயிடு போடுறாரு தொடர்ந்து. டியூ இருக்குன்னு என்ன கை வழுக்குதா போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து பூம்ரா ஓவரே ஹர்ஷ்தீப் சிங் ஓவரே விட்டு பிரிச்சு விட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி மட்டும் இல்லை அப்படின்னா வந்து சோழியே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வெட்டிங்ல வந்து குயின்டன் டிகாக்கு என்னைய பொறுத்தளவு பல கோடிகள் கூட போகும் போல இருக்கு. சரியான ஒரு கம்பேக் பண்ணி ஆடிட்டு இருக்காரு. மும்பை ட்ரை பண்றதா கூட சொல்லியிருக்காங்க. அது எப்படின்ற சாத்தியம்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோல நான் வந்து ஃபுல்லாவே நான் சொல்றேன். அவர் தான் பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு ரன்கள் அடிச்சாரு, ஏழு சிக்ஸ் உரி உரின்னு அடிச்சாப்ல, அஞ்சு ஃபோர் அவுட்டு வெளுத்து கட்டிட்டாப்ல. தேவையில்லாத ரன் அவுட் அப்படின்னு தான் தோணுது. ஆனா அந்த ரன் அவுட் வந்து பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா செம்மையாவே இது பண்ணாரு. ஓப்பனிங்கே ஒரு விக்கெட் போயிடுச்சுன்னா அப்போ கூட ஒரு எட்ஜ் இருக்கும், டக்கு டக்குன்னு உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். ஆனா ஆடம் மார்க்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் போட்டு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோரை போட்டு பாத்தீங்கன்னா ஓரளவு வந்து மீட் எடுத்தாரு. அப்புறம் டெவல் பிரவிஸ் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு சிக்ஸா அப்படி அடிச்சாலுமே ஒரு இன்னிங்ஸ் வந்து அந்த அளவு ஆட முடியாம பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டா. அப்புறம் டானவன் பெரேரா கரெக்டான நேரத்துல டெல்லிட்டு இருந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வாங்கியிருக்காங்க போல இருக்கு. செம்மையா இன்னைக்கு விளையாண்டாரு அப்படின்னே சொல்லலாம். மூணு சிக்ஸ் ஒரு ஃபோரோட பாத்தீங்கன்னா முப்பது ரன்களை தேர்த்து கொடுத்தாரு. டேவிட் மில்லர் நான் ஃபார்ம் அவுட்டே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி மீண்டும் ஒரு ஃபார்முக்கு வராரு. ஓரளவு குரூசியல் இன்னிங்ஸ் ஒரு இருபது ரன்களை தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இருபது ஓவர் முடிவுல பாத்தீங்கன்னா இருநூத்தி பதிமூணுக்கு நாலு விக்கெட் ஆகுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த பதினெட்டாவது ஓவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வருண் ஒரு ஓவர் போடுறாரு, பாத்தீங்கன்னா நாலு ரன். அடுத்த ஓவர் பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் நினைக்கிறேன், அவரோட ஓவரும் பாத்தீங்கன்னா கட்டுறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறமேட்டு வாரி வழங்கினதுதான் இந்த ரெண்டு ஓவரும் பாத்தீங்கன்னா விட்டு பிரி பிரின்னு பிரிச்சு விட்டு போயிட்டாங்க. ஒரு கம்பேக் ஓவர் கூட பாத்தீங்கன்னா இல்ல. ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து கம் இழுத்து குடிச்சாங்க, திடீர்னு இழுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த இமாலய இலக்குடன் பாத்தீங்கன்னா களமிறங்கி இந்திய அணி ஓப்பனிங்லேயே வந்து அபிஷேக் சர்மா வந்து காட்டு காட்டுன்னு காட்டினாரு. அவர் நல்லா விளையாண்டுட்டு இருந்தார். இங்கிட்டு பாத்தீங்கன்னா சுப்மன் கில் போட்டு வைக்கிறாரு, பின்னாடி கேட்ச் போயிட்டு நான் போயிட்டு வரேன், நான் வைஸ் கேப்டன்லாம் எனக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காப்ல. அப்புறம் அபிஷேக் சர்மா பாத்தீங்கன்னா பதினேழு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. எனக்கு என்னன்னா ஒன் டவுன்ல வந்து விராட் கோலி இறங்குவார் எப்போதுமே. ஒன் டவுன்ற பொசிஷன் என்ன அப்படின்னா அது ஒரு தரமான பொசிஷன். அதாவது இதுக்கப்புறம் பேட்ஸ்மேன் வந்து உடனே விக்கெட் போனாலுமே, கொஞ்ச நேரம் கழிச்சு விக்கெட் போனாலுமே, ஒரு பவர் பிளேக்கு அப்புறம் விக்கெட் போனாலுமே அவரோட ரோல் என்ன அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து, சரி விக்கெட் போனாலும் அவர் மைண்ட்ல இருக்காது, விக்கெட் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு வந்தாரு அப்படின்னு ஒரு பதினஞ்சாவது ஓவர் தான் வராரு அப்படின்னாலுமே சரி நம்ம இந்த இடத்துல அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ரோல்.
அந்த இடத்துல நீங்க வந்து அக்ஷர் பட்டேல் இறக்கி விட்றீங்க. ஆல்ரெடி ஒரு லெஃப்ட் ஹேண்டர் இருக்காரு, திரும்பி ஒரு லெஃப்ட் ஹேண்டரை வந்து பாத்தீங்கன்னா திணிக்கிறீங்க. ஆல்ரெடி இந்தியா டீம்ல ஃபுல்லா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க. திரும்பி எதுக்கு அக்ஷர் பட்டேல் அங்க எதுக்குன்னு தெரியல. நான் ஒரு மேட்ச் வந்து அக்ஷர் பட்டேலை வந்து நான் பார்க்கவே இல்லை. அக்ஷர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அந்த மாதிரிதான் அடிக்கிறாரு. அவர் எல்லா மேட்சும் கட்டையே தான் போட்டுட்டு இருக்காரு. அவர் டெஸ்ட்டுக்கு வேணா நீங்க எடுத்துட்டு போயிட்டு இந்த ஃபார்முலாவெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் எண்ணி வச்சுக்கோங்க, ஒரே மாசம் தான் இருக்கு வேர்ல்டு கப்புக்கு. இப்போ வந்து நீங்க எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது யார் அங்க இறக்கலாம், சிவம் துபேக்கு பன்னெண்டாவதா இறக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் ஸ்பின்னுக்கு தானே இங்க நல்லா ஆடுவாரு. அவரை கொண்டு எங்க கிளைமேக்ஸ்ல இறக்குறீங்க? திடீர்னு மாத்தி மாத்தி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு ரிவ்யூ பண்ணா நம்மளுக்கு தான் ப்ரெஷர் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தா அவர் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு இருபத்தோரு பாலுக்கு இருபத்தொன்னு அடிச்சாரு. அப்புறம் இவர் சூரியகுமார் அவுட்டே இல்லை போல இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா டம்முன்னு அவரும் விக்கெட் ஆகிட்டு போயிட்டாரு. ஹர்திக் பாண்டியா போன மேட்ச் நல்லா விளையாண்டு இந்த மேட்ச் வந்து என்னால் விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டாரு போல இருக்கு. டியூ ஃபேக்டர் இருக்கு, என்ன ஃபேக்டர் இருந்தாலுமே அவருமே கட்டையை போட்டுட்டு தான் இருந்தாரு. கடைசியில வந்து என் தலைவர் ஜித்தேஷ் சர்மா வந்தாப்புல, ஆர்சிபிக்கு நான் எப்படி ஜெயிச்சு கொடுத்தேன், இன்னைக்கு ஜெயிச்சு கொடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாட் பால்ஸா ஆடிட்டு இருக்காரு அவரு. இதுலயும் கமெண்டேட்டர் இந்த பால் சிக்ஸ், இந்த பால் ஃபோர், இந்த பால் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவரால் சுத்தமா அடிக்க முடியல. ரெண்டு ஓவரம் எங்க திலக் வர்மாக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்கல. அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தார். ஒன் டவுனுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெஸ்ட் பொசிஷன் வந்து திலக் வர்மா தான். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, தேவையில்லாம மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திலக் வர்மா கடைசி பால்ல தான் வந்து அவுட் ஆனாரு. பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அஞ்சு சிக்ஸ் ரெண்டு ஃபோரோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் ஆஃப் the பெஸ்டா விளையாண்டது அவர் மட்டும்தான். மற்றபடி யாருமே விளையாடல. அதாவது பத்தொன்பதாவது ஓவர்ல மட்டும் பாத்தீங்கன்னா பேட்மேன் மூணு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷ்தீப் சிங்கோட விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தியோட விக்கெட்டு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டுகளை வந்து சாச்சாரு. கடைசி ஓவர் தான் போட்டாங்க இங்கிடின்னு நினைக்கிறேன். அவர் போட்டு பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவோட விக்கெட்டுமே போயிருச்சு. ஃபைனலாக பார்க்கும்போது ஐம்பத்தோரு ரன் வித்தியாசத்துல இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நான் இந்திய டீமோட தோல்வி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். கௌதம் கம்பீர் அவரோட தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். இதுக்கப்புறமேட்டு டீம் சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு தெரியவில்லை. இதுக்கப்புறமேட்டு எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நான் அந்த வேர்ல்டு கப் அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியெல்லாம் என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பிளேயர்ஸ் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. பிளேயர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ரோல்ல எக்கச்சக்க பொட்டன்ஷியல் உள்ள பிளேயர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை அடுத்த மேட்ச் ஆச்சும் மாத்துவாங்களா, ஹார்ஷான முடிவு எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.